ஜஸ்டிங் வந்துட்டு தேங்க்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு போவாங்கன்னு நினச்சேன் ஆனால் கிட்டத்தட்ட ஒரு ரிவைண்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணி எல்லாத்தையும் கொடுக்கும்போது சரி நம்மளும் பேசணும் அப்படின்னு ஆனால் என்னென்னா நான் ஜென்ரலாக யோசிச்சுட்டு வரல அன்னைக்கு என்ன பேசணும் ஜென்ரலாக ஒரு சின்ன என்னெல்லாம் பேசலாங்க யோசிச்சுட்டு வரது வந்து போய் பேசுறது ஐயா சேரும் போது பார்த்து பேசணும் ஸோ அதனால் கொஞ்சம் கம்மியாகவே பேசிக்க நவீன் சார் ரவி சார் தேங்க்யூ ஸோ மச் இந்த படம் இவ்வளோ அதாவது இது வந்து வேர்ல்ட் வைட் சக்சஸ் இல்லையா இந்த ரீச்சுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு முக்கியமான ரீசன் ஆடியன்ஸ் தெலுங்குலேயும் கர்நாடகாலையும் கேரளாலையும் ஓவர்சீஸில் எல்லா இடத்துலையும் வந்து ஹியூஜ் ரிசப்ஷன் அவங்களுக்கு எல்லாருக்கும் தேங்க்ஸ் அண்ட் அந்த கொண்டு போய் சேர்த்த எங்களோட ப்ரொடியூசர்ஸ்க்கு தேங்க்யூ ஸோ மச் அண்ட் நெக்ஸ்ட்டு பரத் எடிட்டர் இது வந்து உங்களோட புது ஸ்டைலாக இருக்கும்னு நினைக்கிறேன் நான் உங்களோட ப்ரீவியஸ் படத்துலலாம் பார்த்ததுலேருந்து இட்ஸ் ஃபாஸ்ட் பேஸ்டாக ஒரு படம் தேங்க்யூ ஸோ மச் எக்ஸ்ட்ராடனரி ட்ரெய்லர் அதோடய பர்ஸ் கிரியேட் பண்ணுறது என்ன அது ட்ரெஸ்ஸு இங்கே தான் ஸ்டைலிஸ் இந்த இன்ட்ரலுக்கு வந்து கோட் சூட் ரெடி பண்ணுறதே நாங்கள் ஒரு ரெண்டு வாரமாக பண்ணிக்கிட்டு இருந்தோம் ஏன்னா அது ஒரு முக்கியமான காஸ்டியூம்ங்கிறது தான் இல்லை ஸோ ஒரு ஒரு விஷயமும் வந்து பார்த்து பார்த்து பண்ணி இப்போ பாருங்க நான் யூஸ்வலாக ஒரு நெட்டர் போல்ட்டு தான் போட்டு சுற்றிக்கிட்டு இருக்கேன் இன்னும் இப்போ டூ டோர் இதிலேயே சுற்றிக்கிட்டு இருக்கேன் அண்ட் நான் முக்கியமான இந்த டைம் நான் ஒர்க் பற்றி பேசியிருக்கேன் நீங்கள் டைரக்டருக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக நீங்கள் நான் வந்து பேசலை ஒரு டெபியூட்டி நான் என்டர் அவங்க ஊர் எனக்கு ரிச்சான்னு வந்து ஒரு சினிமோட்டோகிராஃபர் அவங்க தான் எனக்கு வந்து கோமாலி அவர் எல்லாத்தையும் வந்து அவர் கையில் எடுத்துக்கிட்டதுனால என்னால் கிரியேட்டிவ் மட்டும் என்னால் ஃபோக்கஸ் பண்ணி ஒர்க் பண்ண முடிஞ்சு அதே இதில் நான் இன்றைக்கி வந்து உங்ககிட்ட டூட்ல ரோடில் பார்த்தேன் ஒர்க் பண்ணும்போது அங்க கீ நீங்கள் ஃபுல்லாக கால் த ப்ரெஷர் டைமிங்கோ எதுவோ பீப்புள் மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்குது எல்லாத்தையும் நீங்கள் எடுத்ததுனால கீர்த்தி அங்கே சில்லாக உட்காந்துருந்த சில்லுல உட்காந்து கிட்ட வந்து பேசுகிறது க்ரியேட்டிவ்வாகுட் கான்சென்ட்ரேஷன் அது வந்து ஒரு பிக்கஸ்ட் சப்போர்ட் ஒரு சென்மோட்டோகிராஃபர் வந்து ஒரு டேரெக்ட்டு தரேன் தேங்க் யூ தேங்க் யூ ஃபார் தேட் அதில் ஒரு ஈக்குவல் ஷேர் உங்களுக்கு கொடுத்தே ஆகும் இல்லையா ஸோ தேங்க்யூ அண்ட் ஐஸ்வர்யா சூப்பர் நீங்கள் எல்லாம் பேசுவீங்க நான் எதிர்பார்க்கல பயங்கரமாக பேசுகிறீங்க அண்ட் ஹிருது ஸ்வீட் எக்ஸ்ட்ராடனரி டேலண்ட் இருக்கு நீங்கள் உங்கள் காமெடி சென்ஸ்லாம் நான் வந்து எக்ஸ்பெக்டே பண்ணலை நல்லா நடிப்பீங்க கரெக்டாக இருப்பீங்கன்னு நினச்சேன் ஆனால் நான் எக்ஸ்பெக்டேஷன்ஸோடு பயங்கரமாக சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருந்தேன் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் ரோஹினி மேம் இப்போது ஒரு வேலை நான் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு எதாவது வந்துருந்தேன்னா நீங்கள் சொன்னதான் நான் சொல்லியிருப்பேன் நான் உட்காந்து பார்க்கும்போது இதுதான் சூப்பர் இப்போ இந்த ஃபுல் நீங்கள் நீங்கள் சொன்னது எல்லாமே கிட்டத்தட்ட என் மைண்டில் இருந்தது நீங்கள் ஒரு ஒருத்தரை பற்றி பேசினது எல்லாமே நான் அப்படியே டிட்டோ போட்டுக்க விரும்புகிறேன் தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் நீங்கள் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தீங்க மேம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நீங்கள் என்றைக்குமே ரொம்ப சப்போர்ட்டிவாக ஒரு உங்களோட ஈக்குவலாக ட்ரீட் பண்ணதுக்கு ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூங்களா ஒரே ஸ்டேட்மெண்ட் தான் சார் ஏன்னா அந்த ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் தான் அவங்களோட சீரியஸ் மோட் வந்து பார்த்துட்டு அந்த பழைய ஜாலி அந்த எல்லாத்தையும் ஒரு பேக்கேஜ் இருக்கோங்க அதை பார்க்கறதுக்கு எனக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு நான் இன்னும் பார்த்து இப்படிலாம் நாங்கள் வளர்ந்தோம் ಸೂಪರ್ ಭಯ ಪರ್ಮ ನನಗೆ ಅಪ್ಪಿಪ್ಟ நமக்கு சொத்து இருக்காமா அப்படின்னு கேட்பாங்க இல்லப்பா இனிமே தான் சம்பாதிக்கணும் அப்படின்னு வந்து ஒரு ஐப்ரோ தூக்கிட்டு அந்த எக்ஸ்பிரஷன் ஒன்று இருக்கும் இனிமே தான் இது பண்ணணும் அப்படின்னு ஒரு ரெண்டு இடம் இருக்கும் மூணாவது ரிவியூல வரதுக்கு முன்னாடி அது குட்டி ஏரி ஆனால் ஒரு ஒரு டைமும் நான் பார்க்கும்போது என் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு எப்படி நினைக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன இடமும் நீங்கள் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கீங்க தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அதுக்கப்புறம் என்னோடய டேரக்டர் கீர்த்தி சார் தேங்க்யூ ரெண்டு மூணு நாளாக நான் வந்து ஒரு ட்வீட் போடணும் அப்படின்னு வந்து ஆசைப்பட்டுகிட்டே இருந்தேன் ஆனால் வந்து ஒரே சரி இந்த சக்ஸஸ் மீட்டை இதில் வந்து சொல்லுறீங்க அப்படின்னு சேவ் பண்ணிட்டே இருக்கேன் தேங்க்யூ ஃபார் கிவிங் இட் இஸ் பியூட்டிஃபுல் ஃபில் இது வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபில் டிபேட் உண்டாக்கியிருக்கு எவ்ரி திங் பட் அவர் சொன்னது என்னன்னு எல்லாருக்கும் போய் சேர்ந்துருச்சு இதை ஒரு ஒரு தடவை திரும்ப திரும்ப பார்க்க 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 அண்ட் எப்படி எனக்கு இந்த கதை கேட்ட உடனே அப்படின்னு இருந்துட்டு கொஞ்சம் நாள் கழிச்சுட்டு இல்லையே ரொம்ப நல்ல சீன்ஸ் ஆச்சு ரொம்ப இதுவாச்சு நம்ம இதை பண்ணணுமே அப்படின்னு வந்து தோண்டிட்டு இதை பண்ணலாம் அப்படின்னு அந்த டெசிஷன் எடுத்துணும் அதே மாதிரி ஒரு வேளை சில பேருக்கு வந்து இதில் மாற்றுக்கருத்துள்ளோ அந்த எதிர் இருக்கும்போது உங்களுக்கு பார்க்க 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 இது வந்து இன்னும் பிடிக்கும் நான் நிறைய பேர் இது என்ன பார்க்குறேன்னா செகண்ட் டைம் பார்க்கும் போதே இன்னும் நல்லா இருக்கு தேர்ட் டைம் பார்க்கும் போது இன்னும் நல்லா இருக்கு இது ஒரு ரீ வாட்சபிள் ஃபில்மாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் இன்னும் நிறைய இயர்ஸுக்கு திரும்ப பார்க்க பார்க்க பார்க்கி ட் ஆஃப் திங்ஸ் டு என்ஜாய் யார்